வருஷங்கள் போலாம், நேரம் போலாம், காலம் போலாம், என் ஜீவனே போலாம், எனக்கு சொன்னதை அவர் செஞ்சு முடிப்பாரு.
ஆமென்.
என் வாழ்க்கையில தேவன் தந்த வாக்குத்தத்தம் நிறைவேறியே ஆகும்.
ஹல்லேலூயா.
நீடிய பொறுமைனா காத்திருப்பது. யார் காத்திருக்க முடியும்? சகிக்கிறவனாலதான் வெயிட் பண்ண முடியுமே. காத்திருந்தான், காத்திருந்தான். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அடைத்து புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயர எழும்ப. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்க சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம். உங்க சரீரத்துல இருக்கிற காணப்படுகிற வியாதியை குறித்து உங்களுக்கு உள்ளத்துல பேசலாம். அவ்வளவுதான், அடுத்த வருஷம் நீ இருப்பியா இருக்க மாட்டேன்னு தெரியாது அப்படின்னு பேசலாம். அல்லது உங்கள் கடன்காரங்களை குறித்து உங்க சிந்தையில ஓடிட்டு இருக்கலாம். அவ்வளவுதான், இவ்வளவு கடன்லாம் வருது, உன்னை ஆண்டவர் கடன் கொடுக்கும்படி செய்வாரா அப்படின்னு கேட்கலாம். அல்லது உங்களுடைய வேலையை குறித்து, வேலையெல்லாம் நீ பாட்டுன்னு வாங்குற சம்பளம் எல்லாம் இப்படிதான் வாங்கிட்டு இருப்ப, நீ எங்க இருந்து உன் வாழ்க்கை எப்படி உருப்பட போகுதுன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருக்கலாம்.